அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நம்ம பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் 7ஆம் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 7ஆம் பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி தொல்பாவை பாடி அருளவள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளிவீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்புக்குரிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகே என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவை நோன்பு நோற்க அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் 7ஆம் பாடலை இனி நாம் காணலாம். கீசுகி சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பு கைபேர்த்து வாசனருங்குழலாட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த இரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்ட கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். அறிவில்லாதவளே, பேய் போல் உறங்கும் பெண்ணே, ஆனை சாத்தன் என்று அழைக்கப்படும் வலியன் குருவிகள் ஒன்றுடன் ஒன்று கலந்து கீசு கீசு என்று எங்கும் ஒலி எழுப்பி பேசிக்கொள்ளும் ஒலி உனது காதில் விழவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயர் பெண்கள் தாங்கள் அணிந்துள்ள காசு, பிறப்பு ஆகிய அணிகலன்கள் கலகல என்ற ஓசையை எழுப்பும்படி மத்தினால் தயிர் கடையும் ஓசையும் உனக்கு கேட்கவில்லையா?
ஆயர் பெண்களுக்கெல்லாம் நீ தலைவி என்று சொல்லிக் கொள்பவளே, நாராயணன் மூர்த்தியாகிய கேசவனை நாங்கள் பாடுகிறோம். அதை கேட்டும் படுக்கையிலிருந்து எழாமல் இருக்கிறாயோ? ஒளிவீசும் மேனியை உடையவளே, கதவை திறப்பாயாக. இதுவே திருப்பாவை 7ஆம் பாசுரத்தின் பொருளாகும். இப்பாசுரத்தில் Perumal க்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை 7 முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்று தான் பொருள் என்பதை அழகாக கூறியிருக்கிறார்கள். இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 8ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.